முட்டைக்கோஸை பயன்படுத்தி எப்போவுமே கூட்டு பொரியல்னு செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விடுங்க. இது கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் நல்லா மசிய வதக்கி விடலாம். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நடுவில் ஒரு லைட்டான ஒரு குழி பறிச்சுட்டு இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் முட்டை வந்து இந்த மாதிரி லைட்டான ஒரு வெள்ளை கலர் வந்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. உடனே கிண்ட வேண்டாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் இது போல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா கொத்தி கொத்தி விட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து மசாலா சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா மசாலா சேர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் இதில் வந்து முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துருக்கேன். முட்டைக்கோஸை எப்போவுமே நீங்கள் வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேருங்க. டக்குன்னு வதங்கிரும், டக்குன்னு மசிஞ்சிரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டைக்கோஸ் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா அந்த முட்டையில் வச்சு நல்லா கலந்துருங்க. நல்லா கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா முட்டையும் முட்டைக்கோஸும் நல்லா கலந்துரும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். எப்போவுமே ஒரே மாதிரி முட்டைக்கோஸ் செஞ்சு சாப்பிடாம இது கூட முட்டை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு கூட வச்சு தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் நல்ல ஒரு பொருத்தமான பொரியல்னே சொல்லலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. டக்குன்னு நமக்கு வந்து ஒரு தொட்டுக்கரையை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த பக்கத்தில் நீங்களும் முட்டைக்கோஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். எல்லா ரெசிபியுமே உங்களுக்கு ஈஸியான ரெசிபிஸ் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபிஸ் வந்து நிறைய போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் தோழிகள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.